Rachitha அவர்கள் இப்போ லேட்டஸ்ட்டாக அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. டாக்டர் சந்திரபிரபா அவர்கள் இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ தான் அது. யார் இந்த சந்திரபிரபா அப்படின்ற மாதிரியான கேள்வி வந்து நிறைய பேர் மனசில் எழுந்துட்டு இருக்கும். டிவோர்ஸ் ஆன லேடி சம்மந்தமாக வந்து ஒரு டாபிக் ஒன்று பேசப்பட்டிருந்துச்சு. அந்த ஷோவில் இவங்க பேசின நிறைய விஷயங்கள் வந்துட்டு எல்லாராலையும் பேச பொருளாக மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் சந்திரபிரபா அவர்கள் எடுத்து வச்ச பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப வேலிடான பாயிண்ட்ஸாகவும் இருந்துச்சு. அண்ட் அந்த வீடியோ வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்க நேரத்தில் rachitha அவர்கள் அவங்கள நேரில் போய் மீட் பண்ணியிருந்திருக்காங்க. மீட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்க கூட நிறைய டைமும் ஸ்பெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அண்ட் அவங்கள பற்றி ஒரு சில விஷயங்கள் அவங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டும் செஞ்சுருக்காங்க. rachitha அவர்கள் அவங்களோட கணவர் dinesh அவர்களை பிரிஞ்சு இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க லைஃப்பில் வந்து dinesh அவர்களால் அவங்க நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. rachitha அவர்கள் நான் dinesh கூட திருப்பி சேர்ந்து வாழ மாட்டேன் அப்படின்ற விஷயத்த டைரக்டாகவும் சரி இன்டைரக்டாகவும் சரி நிறைய டைம் அதை சொல்லியிருந்திருக்காங்க. பட் dinesh அவர்கள் bigg boss வீட்டுக்குள்ளே போனதுலேருந்து bigg boss விட்டு வெளியில் வர வரைக்கும் நான் bigg boss டைட்டிலில் ஜெயிக்கணும், நான் ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் அதை கொண்டு போய் என்னோட லவ்டு ஒனுக்கு நான் போய் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. dinesh அவர்கள் bigg boss வீட்டுக்குள்ளே அதிகமாக பேசின ஒரு நபர் பார்த்தா அது rachitha அவர்கள் தான். அவங்கள பற்றி தான் அடிக்கடி அவர் நிறைய பேசிக்கிட்டு இருந்தார். ஸோ dinesh அவர்களுக்கு வந்து bigg boss வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறமா அவருக்கான சப்போர்ட் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாகவே மாறி இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால dinesh அவர்களும் rachitha அவர்களும் ஒன்றா சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் rachitha அவர்கள் அதுக்கு எல்லாரும் பதிலளிக்கிற மாதிரி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நான் dinesh அவர்கள் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், dinesh அவர்கள் எனக்கு பண்ண விஷயங்கள் நிறைய இருக்கு, அதை எல்லாத்தையும் என் வாயில நான் சொல்ல மாட்டேன், பட் கர்மாவை நான் ரொம்ப நம்புறேன், கண்டிப்பாக கர்மா வந்து ஒரு நாள் எல்லாத்தையும் புரிய வைக்கும் அப்படின்ற மாதிரி rachitha அவர்கள் நிறைய இடத்துல இந்த விஷயத்த ஓப்பன் அப் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் டாக்டர் சந்திரபிரபா அவர்களை நேரில் போய் மீட் பண்ண rachitha அவர்கள் அவங்க கூட நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க சோஷியல் மீடியா பேஜில் என்ன ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க அப்படின்னா, பெண்கள் தனியாக வாழ்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. அவங்களோட கான்ஃபிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா அவங்க கண்டிப்பாக தனியாக வாழலாம். அண்ட் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். நம்ம தனியாக வாழும்போது நம்ம பேசுறது யாராவது கேட்க மாட்டாங்களா அப்படின்ற ஏக்கம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் பேசுகிறத கேட்கறதுக்கு நீங்கள் இருந்தீங்க, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களை மாதிரி ஒரு லேடியை நான் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்ற மாதிரி rachitha அவர்கள் ரொம்ப பாசிட்டிவாக ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த போஸ்டெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது rachitha அவர்கள் இனிமேட்டு dinesh அவர்கள் கூட கண்டிப்பாக சேர்ந்து வாழ மாட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது. ஸோ நீங்களாம் சொல்லுங்கள், rachitha அவர்களும் dinesh அவர்களும் ஒன்றா சேர்ந்து வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை அப்படின்னா rachitha அவர்கள் அவங்க லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.